Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், அந்த நாக் அவுட் ஸ்டார்ட் ஆக போதில் திங்கக்கிழமையிலேருந்து. ஸோ அதை பற்றி கொஞ்சம் பேசுவோன்னு. ரெண்டு எலிமினேட்டர் இருக்குது, உங்களுக்கு தெரியும். டெல்லி வர்சஸ் பாட்னா, இன்னொன்று வந்து குஜராத் வர்சஸ் ஹரியானா. இந்த மேட்சை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. முதல்ல புள்ளி விவரத்தை பார்த்துருவோம். என்ன பண்ணாங்க, எப்படி இங்கே வந்தாங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் என்ன விளையாண்டாங்க. ஸ்ட்ராட்டஜி ரொம்ப முக்கியம். பழசை தெரிஞ்சால் தான் அடுத்தது என்ன நடக்கணும்னு பிளான் பண்ண முடியும். கோச் ஆகட்டும், கேப்டன் ஆகட்டும், ஈவன் வியூவர்ஸ், ஆடியன்ஸு பார்க்கும்போதே நமக்கு ஒரு தெளிவு இருக்கும் இல்லையா, ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கான்ட்டுன்னு. அதனால தான் அந்த புள்ளி விவரம். ப்ரிவியூ முன்னோட்டெல்லாம் பொறுமையாக எடுத்துன்னு வரேன். நாளைக்கு தானே match, right? Eliminator Dabang Delhi versus Patna Pirates, அதை ஃபஸ்ட்டு பேசிடுறேன். ஏன்னா அதை எலிமினேட்டர் 1 8 மணிக்கு நடக்க போகுது திங்கக்கிழமை ஹைதராபாத்தில். எல்லாம் அங்கே வந்துட்டாங்க. எப்படி இவங்க டெல்லி வர்சஸ் பாட்னா ஒய் அப்படிம்பீங்க. எஸ், காரணம் இருக்குது. ஏன்னா ஜெய்ப்பூர் அண்ட் புனேரி பல்தன் 1 and 2 எப்போதுமே செமிஃபைனல் போயிடுவாங்க டேரெக்டாக. அவங்களுக்கு நாக் அவுட் கிடையாது, செமிஃபைனல் தான் நாக் அவுட்டு. இங்கே டெல்லி, டபங் டெல்லி வந்து மூணாவது ரேங்க் வந்தாங்க 79 பாயிண்டில், 13 மேட்ச் ஜெயிச்சாங்க. ஸோ அதனால் third rank. And Patna Pirates பார்த்தீங்கன்னா 6th rank, ஆறாவது குவாலிஃபயர் இவங்க தான். மொத்தமே 6 தான் குவாலிஃபை ஆக முடியும் 12ல், உங்களுக்கு தெரியும். 6th rank, 11 வின்னு 69 பாயிண்ட்டு. அதனால் 3 vs 6. அடுத்த match 4 vs 5, that is Gujarat and Haryana. அதுக்கு வேறு வீடியோ அப்புறம் எடுத்துன்னு வரேன். இவங்களை முதல்ல பார்த்துருவோம் என்ன நடந்ததுன்னு. இவங்களை ஹெட் ஹெட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் 19 மேட்ச் விளையாடிருக்காங்க. ஆமாம், இந்த இத்தனை சீசனில். அதில் டெல்லி 9 மேட்ச் ஜெயிச்சிருக்கு, பாட்னா 8 ஜெயிச்சிருக்கு. நெக் அண்ட் நெக்கு தான், அவ்வளோ ஒன்றும் ஹியூஜ் அட்வான்டேஜ் இல்லை, ஈக்குவலாக தான் போயிட்டுருக்கு. டெல்லி 9 வின்னு, பாட்னா 8 வின்னு, 2 டை ஆயிருக்கு. அண்ட் டெல்லியோட ஹையஸ்ட் ஸ்கோர் பாட்னாக்கு எதிராக 45, லோவஸ்ட் 22. பாட்னாவோட ஹையஸ்ட் ஸ்கோரு 67, பிக் ஸ்கோர் அது அகேன்ஸ்ட் டெல்லியும். லோவஸ்ட் 15, 15லாம் கூட எடுத்திருக்காங்க அவங்க பாட்னா லோவஸ்ட் ஸ்கோர், ரைட். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. சரி, இப்போ இந்த சீசன் என்ன நடந்ததுன்னு கேட்பீங்க. இந்த சீசனில் டெல்லி ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சது 38-37, ஒரு பாயிண்ட் வின்ல தான். ரெண்டாவது மேட்ச் டை ஆயிடுச்சு 39-39. ஸோ நத்திங் சர்ப்ரைஸ். யார் பெரிய டீமு சின்ன டீமுன்னு நம்ம சொல்லவே முடியாது யார் ஸ்ட்ராங்குன்னு. ஏன்னா ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ், அந்த ஃபியூ செகண்ட்ஸ் எப்படி வேணால் போயிருக்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி சீசன் என்னாச்சு சொல்லு அப்படிங்கும்போது அதுலேயே ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சாங்க. அதனால தான் சொல்கிறேன், நெக்க நெக்கு போவோம். ரெண்டு பேரையும் செப்பரேட் பண்ணுறதுக்கு விஷயம் இல்லை அவ்வளோ. ஈக்குவலி டஃப் டீம், யார் வேணால் ஜெயிக்கலாம். நான் ப்ரிவியூவில் நிறைய அதை பற்றி பேசுகிறேன். போன சீசன் பாட்னா வந்து ஃபஸ்ட் மேட்ச் ஜெயிச்சது 37-33, ரெண்டாவது மேட்ச் டெல்லி ஜெயிச்சது 30-27. இதுதான் அதோட இது. இப்போ ஸ்டார் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு டீமுக்கு. அண்ட் பாட்னா பைரேட்ஸுக்கு சச்சின், அவர் தான் நம்பர் 1 ரைடர். அவங்களுக்கு 170 பாயிண்ட் எடுத்திருக்காரு 20 பாயிண்டில். ரெண்டாவது வந்து மஞ்சித், அவர் ஒரு ரைடரு, 111 பாயிண்ட் 20 மேட்சில் பாட்னா பைரேட்ஸ் சொல்கிறேன். சுதாகர், அஃப்கோர்ஸ் நம்ம சுதாகர் 96 பாயிண்ட் 17 மேட்சில். ஸோ இந்த 3 பேரை சுற்றி தான் ரைடிங் டிபார்ட்மெண்ட் நடக்கும். டிஃபென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிருஷ்ணன் 73 பாயிண்ட் எடுத்திருக்காரு 22 மேட்சில். அண்ட் இவர் தான் மெயின் டிஃபெண்டர். ரைட், இப்போது இதுக்கு போவோம். டபங் டெல்லி என்ன பர்ஃபார்ம் பண்ணாங்க? டபங் டெல்லியோட டிஃபெண்டர் பார்த்தீங்கன்னா யோகேஷ்னு ஒருத்தர் இருக்கார். 73 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். அவர் ரைட் கார்னர். அண்ட் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா of course Ashu Malik, super performance. Naveen Express இல்லாத குறைய அவர் தீர்த்து வச்சார். லாஸ்ட் டைம் பவன் இல்லாததை எப்படி நரேந்தர் தமிழ் தலைவாஸ் கோச் தமிழ் தலைவாஸ் பண்ணார் நரேந்தர், அதே தான் ஆஷு மலிக் இதுக்கு பண்ணியிருக்காரு. 261 பாயிண்ட் எடுத்தாங்க, 261 பாயிண்ட் 22 மேட்ச்சில். ஸோ அவர் தான் மெயின் அவருக்கு ஆஷு மலிக் ரைடு. அதே மாதிரி மஞ்சித் தான் அவங்களுக்கு செகண்ட், 61 பாயிண்ட்டு 19 மேட்ச்சில். எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 261 அடுத்தது 69. அப்போ பல்க் ஆஃப் the responsibility இவர் தான் எடுத்திருக்கார், தோல் மேலே சுமந்துட்டு போயிருக்கார். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டு டீமோட என்ன பாயிண்ட்ஸ் என்னென்ன நடந்ததுன்னு நான் சொல்லிட்டேன். அண்ட் இன்னும் டீட்டெயிலாக நான் இதில் பேசுகிறேன் நான் ப்ரிவியூவில். நீங்கள் இதை பற்றி யார் ஜெயிப்பான்னு உங்கள் ஒப்பீனியன் டக்குன்னு கமெண்ட்டில் சொல்கிறேங்க. அண்ட் எத்தனை பாயிண்டில் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்கள். யார் யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்க பேரை நான் அதோட ரிவ்யூ பேசும்போது திங்கக்கிழமை நைட்டே சொல்கிறேன். ரைட், யார் ஜெயிப்பா, எத்தனை பாயிண்ட்டுன்னு சொல்லணும். குத்து மதிப்பாக பாட்னா வின், டெல்லி வின் அப்படி சொல்லக்கூடாது. ஸ்கோரும் போடுங்க. ரைட், உங்களுக்கு கொஞ்சம் வீக்கெண்டுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.